நடிகர் kamalahasan ஓட ரசிகர்கள் வந்து ரொம்ப நாளாகவே INDIAN two படத்தோட இந்த அப்டேட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த அப்டேட் வந்து இப்போ வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஸோ
தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்தியன் படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் இப்போ kamalahasan அவர்கள் INDIAN two படத்தில் வந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தை வந்து டைரக்டர் Sankar அவர்கள் தான் இயக்கிட்டு வராங்க. இந்த படத்தில் வந்து நடிகர் kamalahasan ஓடு சேர்ந்து பல நடிகர்கள் வந்து நடிச்சிட்டு வராங்க. லைக்கா நிறுவனம் வந்து மிகப்பெரிய ஒரு பொருட்செலவுல தான் INDIAN two படத்தை வந்து எடுத்துட்டு வராங்க. இந்த படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் வந்து இப்போ ரொம்பவே தீவிரமா போயிட்டு இருந்தது. ஆல்ரெடி INDIAN two படத்தோட அறிமுக வீடியோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. இந்த நிலையில இப்போ INDIAN two படத்தோட ஒரு போஸ்டரை வந்து லைக்கா நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டர்ல ரெட் அலர்ட் அப்படிங்கிற ஒரு குறியீடு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம INDIAN two படம் வந்து ஜூன் மாதம் வந்து வெளியிட போறதா வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து அதிகாரப்பூர்வமா வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.